அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது வராகி அம்மனின் மகா மந்திரம் எந்திரம். இந்த மந்திரம் வந்து ரொம்ப ஒரு தம்பன மந்திரம். வராகிக்கு வசிய மந்திரம், மோகன மந்திரம், இப்படி அஷ்ட அஷ்ட மந்திரம் இருக்குது. இதில் வந்து இது வந்து தம்பன மந்திரம். இது வந்து சப்த கன்னிமார்களில் ஆறாவதாக வரக்கூடிய இதுதான் இந்த வராகி. இந்த அம்மனை வந்து வழிபடும்போது எதிரிகள் தொல்லை இருக்காது. எதிரி அப்படின்னு யாரும் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. அதே நேரத்தில் எதிரி இல்லாமல் வாழ முடியாது. அப்போத்தான் மனுஷனுடைய வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அவனை விட நம்ம நல்லா வரணும், அந்த எதிரியை விட நம்ம நல்லா வரணும் அப்படின்ற எண்ணம் அப்போத்தான் வரும். அதனால் எதிரியை அழிக்க தேவையில்லை. எதிரியினால் ஏற்படக்கூடிய தொல்லைகளை போக்குறதுக்கு இந்த இதில் குறிப்பிட்டிருக்கிற மந்திரம் ரொம்ப நல்ல ஒரு பயன்பாட்டுக்கு உள்ளது. இதை வந்து பல வருஷமாக நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு வர்றோம். இந்த மந்திரம் வந்து ரொம்ப நல்ல முறையில் பலனை கொடுத்துருக்கு. இந்த மந்திரம் வந்து வராகியினுடைய மந்திரம். இது வந்து தம்பன மந்திரம். இதை வந்து எப்பவும் போல் வந்து வெத்தலை வாக்கு சூடம் பற்றி அவல் பொறி கடலை இதுகளை வச்சு இந்த எந்திரத்தை ஆறுக்காறு தகட்டில் எழுதி நம்ம வழிபாடு செய்யலாம். அதே நேரத்தில் வராகி போட்டம் வச்சு வழிபாடு செய்யலாம். இதில் இருக்கிறது என்ன ஒரு பெரிய ஒரு சிக்கலான ஒரு காரியம்னா, இந்த வராகி மந்திரத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டா குடிப்பழக்கம் இருக்கக்கூடாது, எந்த ஒரு கெட்ட போத வஸ்துக்களும் பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி கறி மீன் இந்த நான்வெஜ் அப்படின்றது கூடவே அறவே ஆகாது. அப்போ தான் இந்த நாற்பத்தெட்டு நாளில் வந்து சித்தி சித்தி அடிக்கும். அதே நேரத்தில் இந்த என்னுடைய வழிபாட்டு முறை வந்து ரொம்ப மேம்பட்டது. இதை வந்து நல்ல முறையில் வழிபட்டு பூஜையை தொடங்கி இந்த எந்திரத்தையும் மந்திரத்தையும் கற்று சித்தி அடைஞ்சவங்க பல கோடி பேர் நம்ம தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி ஏகப்ப ஏகப்பட்ட இடத்துல நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இதுக்கு வந்து ஒழுக்கமும் நேம நிஷ்டையும் ரொம்ப முக்கியம். இந்த இதில் இருக்கிற மந்திரத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீங் வராயி நமச்சிவாய சுடு சுடு வாட்டு வாட்டு மசி மசி தம்பன தம்பன.
இதில் வந்து யாரும் நம்மளுக்கு எதிரியாக இருக்கவங்கள நம்ம அவங்க பேரை சேர்த்துக்கிறோம்னா, அதாவது ஐயும் கிளியும் சவும் ரீங் வராகி நமச்சிவாய சுடு சுடு வாட்டு வாட்டு, அதுக்கடுத்து அவங்க பேரை சேர்த்து மசி மசி தம்பன தம்பன அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து ஸ்தம்பிச்சு போவாங்க. எந்த தொழிலும் நடைபெறாது. யாருக்கு நம்ம வந்து இதை செய்கிறோமோ அவங்களுக்கு பல விதமான பாதகமான செயலை உண்டு பண்ணும். ஆனால் எந்த ஒரு செயலும் நீங்கள் வந்து செய்கிறதுக்கு முன்னாடி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்த்து செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு நல்லவருக்கு இந்த இதை வந்து பயன்படுத்தும் போது அது உங்களை பின்னாடியே வந்து தாக்கும். அந்த வராகி அப்படி ஒரு குணம் படைத்தது. இந்த வராகியை கும்பிட்டு தவறான முறையில் போய் எத்தனையோ பேர் இப்போ வந்து ஆளுகளே இல்லை. அந்தளவுக்கு இது இதுவே அழிச்சு விட்டுரும் கும்பிட்டவங்களே. ஏன் அப்படின்னா தவறான முறையில் கும்பிடும்போது இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சிக்கல் இந்த வராகி மந்திரத்தில் இருக்குது. இதை கும்பிட்றவங்க ரொம்ப சுத்தபத்தமாகவும் சைவ பிரியர்களாகவும் அதே நேரத்தில் வந்து போத வஸ்துக்களுக்கு அடிமையாகாமலும் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கவங்க மட்டும்தான் இந்த மந்திரத்தை பயன்படுத்த முடியும். மற்றவங்க பயன்படுத்தி இல்லை நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு பயன்படுத்தினா பலவிதமான குடும்ப கஷ்டங்களும் பலவிதமான தொந்தரவுகளும் கொடுக்கக்கூடியது இந்த வராகியினுடைய உபயோகமானது. ஏன் அப்படின்னா இது மண்ணில் இருந்து தோன்றியதுனால இது மண்ணுக்கு அதிபதி. எந்த காரியத்தையும் நிறைவாக செஞ்சு தரும். இதை செஞ்சு நீங்களும் பயனடைங்க. ரொம்ப நன்றி. நன்றி.